ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, உன்னிடம் மிக முக்கியமான ரகசியத்தை கூறவே உன் சிவனப்பா நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். நான் சொல்வதை இதை மட்டும் நீ செய்த வேண்டாம் என்று தவிர்த்தவர்கள் அனைவரும் நீதான் வேண்டும் என்று ஒவ்வொன்றாக உன் வீட்டில் வந்து உனக்காக அமரப் போகின்றார்கள். இந்த சிவன் அப்பாவின் மந்திரமான ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை ஒரு நாளைக்கு தினமும் ஒரு 3 தடவை சொல்லிக்கொண்டே என்னுடைய ஆசிர்வாதம் பெற்று என்னுடைய ஆலயத்திற்கு சென்றுவிட்டு வா தங்கமே. நிச்சயம் நீ யாரை வெறுத்தாயோ, யார் உன்னை வெறுத்தார்களோ அனைவருமே ஒன்று கூடுவார்கள். நான் சொல்வதைப் போல் நீ நடந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை இனி சுபிக்ஷமாகவே இருக்கும். அது மட்டுமல்லாமல் நீ என்னை நினைத்தாலே போதும். என் நாமத்தை ஒரு முறை நீ கூறினாலே உனக்கு வேண்டியதை நான் அனைத்துமே தந்துவிடுவேன். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன்னுடைய முயற்சி என்றும் வெற்றி பெறும். உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். திடீர் திருப்பமாக உன்னை வெறுத்தவர்கள் அனைவருமே உன்னிடம் வந்து பேச ஏங்கப் போகிறார்கள். இனி நடப்பவையெல்லாம் நன்மையாகவே நடக்கும். நீ நம்பிக்கையோடு செய்யும் காரியங்கள் அனைத்துமே உனக்கு வெற்றிகரமாக இருக்கும். இனி எந்த ஒரு கஷ்டமும் உன்னை துரத்தாது. பொற்காலம் இப்பொழுதே உனக்கு பிறந்து விட்டது தங்கமே. இனி ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றிகளின் படிகளாகவே மாறும். நான் இருக்கின்றேன். ஓம் நமச்சிவாயா.